அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணன். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது கல்வியின் முக்கியத்துவத்துக்கான ஒரு குட்டி கதை. அந்த வகையில் ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ஒரு விருந்துபசாரத்தில் கலந்து கொண்டிருக்கக்குள்ள அவர்கிட்ட வந்து, நீங்கள் எந்த நேரமும் படித்து கொண்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு இதால் ஏதாவது லாபம் பெருகுதா, ஏதாவது பணம் கொட்டி குமியுதா? எல்லாருமே படிக்கிறது வந்து பணத்துக்காகத்தான். நீங்கள் படித்து கொண்டே இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு எந்த விதமான பணமுமே வந்த பாடில்லை. அப்படி இரு இருந்தும் ஏன் நீங்கள் படிக்கிறீங்க என்று கேட்டதுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் ஆறுதலாக மெல்லிய புன்னகையோட ஒரு பதிலொன்றை கொடுக்குறாரு. நான் கல்வி கற்பது பணத்துக்காகவோ அல்லது செல்வச் செழிப்போடு வாழ்கிறதுக்காகவோ அல்ல. அந்த செல்வச் செழிப்பும் பணம் பதவியும் என்னட்ட வந்த பிறகு நான் மனிதர்களோட எப்படி வாழணும் என்றதை கற்றுக்கொள்கிறது அல்லது கற்றுத்தாரது அந்த கல்வி தான். அதனால தான் நான் இட்ட வரைக்கும் அந்த கல்வியை கைவிடாமல் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். கல்வி என்றது பணம் சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது செல்வ சொத்து செழிப்புகளை தேடிக்கொள்றதுக்கோ அல்ல. நாம் மனிதனை மனிதனாக மதித்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்றதை நமக்கு கற்றுத்தாரது தான் கல்வி. மற்றதெல்லாம் வெறும் அதை அடைகிறதுக்கான அறிவு என்று கூற அந்த அரங்கமே அதிர்ந்து போய் ஆப்ரஹாம் லிங்கன் அன்றைய பேச்சு ஒரு மாறாத சரித்திரமாக மாறிச்சு. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், கல்வி என்பது பணமையும் பணத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கான ஒரு வழி அல்ல. அது மனிதனை மனிதனாக மதித்து எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு வழிதானே தவிர மற்றொன்றில்லை. எனவே கல்வி தொடர்ந்து கற்றுக்கொண்டிருங்கள், உங்களுக்கும் அந்த எண்ணம் பிறக்கும்.